ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வரணும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ கழுவி வச்ச சிக்கனில் நம்ம அரைச்சி வச்சு புதினா தயிர் மசாலாவை இதில் ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான உப்பு அரை ஸ்பூன் போட்டுடலாம். கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது தட்டு போட்டு மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இது நல்லாவே ஊறிடுச்சு. இன்னும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ இது பொரிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற சிக்கன் புதினா மசாலாவை எடுத்து ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். எட்டில் திறந்து கிண்டி விட்டுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.